சிவசிவ திருச்சிற்றம்பலம். அப்பர் அருள் நெறிமன்ற மண் அன்பர்கள் மற்றும் இணைய வழியாக இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்கள், ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் அடியனுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நன்னாளிலே திருவருளின் குருவரின் துணையுடன் அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதியின் எண்பத்தி இரண்டாவது திருப்பாடல் சிந்திக்க இருக்கின்றோம். முதல்ல பாடல் என்னன்னு பார்த்துடலாம். அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதோறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரைபுரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விரகினையே. அற்புதமான பாடல். அன்னையை நினைத்து தியானம் செய்யும் போது இந்த உயிருக்கு என்ன கிடைக்கும் என்ற கருத்தை தான் அபிராமி பட்டர் இந்த பாடல்ல நமக்கு பதிவு செய்திருக்கின்றார். அழியார் கமலத்தில், அழி என்றால் வண்டு, ஆர் என்றால் மொய்க்கின்ற, வண்டுகள் மொய்க்கின்ற, கமலம் என்றால் தாமரை, தாமரை மலரில் எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய யாரு? ஆர் அணங்கே, என் அன்னையே, என் தேவதையே, என் அபிராம வல்லியே என்று குறிப்பிடுகிறார். இந்த இது வந்து தோற்றம், அன்னையின் தோற்றத்தை பார்ப்பது. தோற்றத்தை எங்கே பார்க்கின்றோம்? உலகத்துல, அந்த அண்டத்துல பார்க்கின்றோம், ஆலயங்களில் பார்க்கின்றோம். இப்போ ஆலயங்கள் படம் வாயிலாக இப்படியெல்லாம் அன்னையின் தோற்றத்தை நம்ம பார்க்கின்றோம் இல்லையா? அன்னையின் தோற்றம் ஒன்றா இரண்டா? உயிர்களை உயிர்வுடைய செய்வதற்காக அன்னை கொண்ட தோற்றம் பல இல்லையா? அந்த தோற்றத்தை அண்டத்தில் பார்த்த அந்த தோற்றத்தை பிண்டத்திலும் பார்க்கலாம். அண்டத்தில் உள்ளதை பிண்டத்தில் பார்க்கலாம் என்பது ஒரு பழமொழி. இன்னும் உலகமும் பஞ்சபூதங்களால் ஆனது, இந்த உடலும் பஞ்சபூதங்களால் ஆனது. அந்த உள்ளும் அன்னை மறைவாக இருக்கின்றாள். வண்டு அந்த மகரந்த தூள் அந்த வாசனை நுகர்ந்து எப்படி தேடி போகின்றதோ அதுபோல ரீங் என்று முரளுகின்றதோ அதுபோல அபிராமி பட்டர் என்ன சொல், ரீங் ரீங் என்ற அந்த மந்திரத்தை, அன்னையின் மந்திரத்தை உச்சரித்து அவருடைய தோற்றத்தை நினைத்து நம்ம உச்சரிக்கும் பொழுது அந்த இதய தாமரை மலருமாம். மனதை இதயத்திற்கு ஒப்பிட்டு சொல்வார்கள் இல்லையா? அந்த இதய தாமரை அப்படியே மூடி இருக்கின்ற, அந்த மூடி இருக்கின்ற இதயத்தில் அன்னை இருக்கின்றால் அவருடைய மந்திரத்தை சொல்லி சொல்லி ஓதும்போது அப்படியே மலருமாம். இதய தாமரை அப்படி ம மலருமாம். அதான் ஆரணங்கே. இப்போ இப்போ வந்து ஒரு செடி என்று எடுத்துக்கொண்டால் அந்த வண்டு அந்த தேனை சுவைப்பதற்காக போகும்போது என்ன நடக்கும்? அங்க மகரந்த சேர்க்கை நடக்கும் இல்லையா? அதுபோல இந்த உடம்புக்குள்ளும் என்ன நடக்குதோ உழவு நடைபெறும். அதாவது இந்த உடம்பு மும்மலங்களால் ஆனது, மூன்று குணங்கள் இருக்கின்றது இல்லையா? இப்போ அன்னையினுடைய மந்திரத்தை சொல்ல சொல்ல லலித சகஸ்ரநாமத்தில் ரீங் என்ற மந்திரம் வரும். அபிராமி பட்டர் அதை தான் சொல் மனதுக்குள்ளேயே சொல்ல வேண்டும் என்று இங்கு பதிவு செய்கின்றார் சக்த வழிபாட்டில். அப்படி சொல்லிக்கொண்டே இருக்கும்போது அந்த மூன்று மலங்கள் வெளியேறி உன்னத நிலை. இந்த உடம்புக்குள்ளேயே மூலாதாரம், சுவாதிட்டானம், அநாகதம், மணிப்புரகம், ஆங்கதம், ஆங்ஜை இந்த அந்த தாமரைகளில் எல்லாம் அந்த ஆதாரத்தில் எல்லாம் அன்னை தாமரை வடிவில் எழுந்து அருள் பாலிக்கின்றார். ஒவ்வொரு உயிரும் பக்குவ நிலைக்கு ஏற்ப அன்னையினுடைய மந்திரத்தை சொல்ல சொல்ல அந்த ஒவ்வொரு தாமரை கடந்து கடந்து குண்டலினி சக்தி மேலே எழும்பி எழும்பி வரும். கடைசியில் பார்த்தா சகஸ்திரதாளம் இல்லையா? ஒவ்வொரு உயிரும் பக்குவ நிலைக்கு ஏற்ப அன்னை வந்து அழைத்து செல்வாள். அப்படி அந்த ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மலரில் அமர்ந்து இருக்கின்ற உயிர் ஒவ்வொரு உயிருக்குள்ளுமே அன்னை வந்து நீக்கமர நிறைந்து இருக்கின்றாள் இல்லையா? அப்போ அவருடைய மந்திரத்தை சொல்லி சொல்லி எழுப்பும்போது அந்த இதய தாமரை மலரும். அப்ப அடுத்து சொல்றாரு பாருங்க, அகிலாண்டமும் நின் அகில அண்டம், அண்டம் என்றால் உலகம் எல்லாம், ஒரு உலகம் எல்லா உலகத்திலையும் நீக்க மர எங்கும் வியாக வியாபக பொருளாக நிறைந்திருக்கும் என் அன்னையே, நின் உமையம்மையே ஒளியாக நின்ற அப்படின்னு. ஒளி, ஒளி என்றால் உலகம் என்றால் சூரிய ஒளி, சந்திர ஒளி, நட்சத்திரங்களிலிருந்து வரும் ஒளி, மின்னலிலிருந்து வரும் ஒளி, வேள்விகள் செய்யப்படும் அந்த தீப ஒளி, விளக்கில் எரியப்படும் ஒளி, இந்த எல்லா ஒளியாகவும் இருப்பது அன்னை தான். இப்போ சூரியன், இப்போ உதாரணமாக சொல்லணும்னா சூரியனிடம் இருந்து கிடைப்பது சூரிய ஒளி, சந்திரனிடம் சந்திரனிடம் இருந்து கிடைப்பது சந்திர ஒளி, நெருப்பிலிருந்து கிடைப்பது நெருப்பு ஒளி, மின்னலிலிருந்து கிடைப்பது மின்னல் ஒளி. இந்த ஒளிகள் ஒன்று போல் இருந்தாலும் வெவ்வேறு பண்புகளை கொண்டது. சூரிய ஒளியை சுறா என்று பெயர் கொண்டு அழைப்பார்கள், சந்திர ஒளியை கௌமுகி கௌமுதி என்று அழைப்பார்கள், நெருப்பை ஜுவாலா என்று அழைப்பார்கள், மின்னல் ஒளியை வியுத் என்று அழைப்பார்கள். இந்த ஒளிகள் ஒன்று போல இருந்தாலும் பண்புகள் வெவ்வேறானது. இந்த வெவ்வேறு பண்புகளாக இப்போ சூரிய ஒளியை நம்ம எடுத்துக்கொண்டால் அது படைக்கும் ஆற்றலை உடையது, சந்திரனை எடுத்துக்கொண்டால் அது காப்பாற்றும் ஆற்றலை உடையது, நெருப்பை எடுத்துக்கொண்டால் அது விளக்கும் ஆற்றலை உடையது, மின்னலை எடுத்துக்கொண்டால் மறைக்கும் ஆற்றலை உடையது. அந்த ஒளி ஒன்று போல இருந்தாலும் வெவ்வேறு குணநலன்களை உடையது. அத்துணையும் தன்னுக்குள் அடக்கி அந்த சொரூபமாக அந்த ஒளியாக இருக்கக்கூடியவள் யாரு? உமையம்மை, அன்னை ஆதிபராசக்தி. அதான் ஒளியாக நின்ற என்று இங்கே நமக்கு பதிவு செய்திருக்கின்றார் நம்ம அபிராமி பட்டர். அடுத்து சொல்றார் பாருங்க, ஒளி திருமேனியை. ஒளிர் திருமேனி எங்கே பார்க்கின்றோம்? வெளியே பார்க்கின்றோம், ஆலயங்களுக்கு செல்லும்போது பார்க்கின்றோம். அன்னைக்கு அழகாக அலங்காரம் செய்திருப்பாங்க, மூக்குத்தி மின்னும், அப்புறம் தாடங்கம் போட்டிருப்பாங்க, அதில் கற்கள் எல்லாம் பதித்து வைத்திருக்கோம், அது மின்னும், தோடு போட்டிருப்பாங்க, தோடு மின்னும். அந் அந்த ஒளியில அவளோட திருமேனி மின்னும், ஒளிரும் திருமேனியுடைய அது வெளியில் பார்க்கக்கூடிய அந்த தோற்றம். அந்த தோற்றத்தை அடுத்து சொல்றாரு பாருங்க, உள்ளுதோறும், உள்ளுக்குள்ளேயே நினைந்து நினைந்து தியானம் செய்கின்ற அன்னையின் ஒரு முதல் ஆரம்ப துவக்க நிலையை அன்னையின் உருவத்தை பார்த்து தான் நம்ம அப்படியே மயங்கி அன்னையை நினைந்து கொண்டிருக்கின்ற அந்த இதை சொல்றாரு. உள்ளுக்குள்ளேயே நம்ம நினைக்கணும். அப்படி நினைக்கும் போது அந்த தியானம், அந்த உள்ளோறும் நினைக்கின்ற தியானமே இப்போ நம்ம அபிராமி பாடலெல்லாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த தியானமே மூன்று வகை மூன்று வகையாக நம்ம வந்து படித்திருப்போம் இல்லையா? அது வந்து நிற்குரு நிர்குண பிரம்ம தியானம், சகுண பிரம்ம தியானம், உபய ரூப தியானம், இந்த மூன்று வகையில வரும். நிர்குண பிரம்ம தியானம் என்பது அன்னையினுடைய செயல்களை, கருணையை எண்ணி எண்ணி நினைந்து நினைந்து அந்த தியானமாக அந்தர்முகமாக அந்த யோகத்துல நினைந்து அவளுடைய மந்திரத்தை சொல்லுவது. அதான் அதுக்கு வந்து நம்ம அபிராமி பட்டரே பாடிய ஆனந்தமாய் எங்கும் அறிவாய் பதினோரு படத்துல பாடல் நம்ம படிச்சிருக்கோம். அடுத்து அப்படியே அவளையே நினைந்து தியானம் செய்வது. அடுத்து வந்து சகுன பிரம்மம் என்பது அன்னையினுடைய தோற்றத்தை பாதத்திலிருந்து கேசம் வரைக்கும் அவளுடைய ரூபத்தை நினைந்து நினைந்து தியானிப்பது. சின்னஞ்சிறிய செய்யப்பட்டும் என்ற பாடல்ல நம்ம படிச்சிருப்போம். அபிராமியனுடைய வாக்கு அதில் வந்திருக்கும். அப்புறம் வந்து முதல் பாடலை உதிக்கின்ற உச்சி திலகம், அந்த பாடல அன்னையினுடைய பாதத்திலிருந்து கே கேது கேசம் வரைக்கும் உள்ள அன்னையுடைய ரூபத்தை தோற்றத்தை அழகாக நினைந்து பாடி அருளி செய்திருப்பார். அப்படி அன்னையினுடைய தோற்றத்தை ரூபத்தை நினைந்து தியானிப்பது. மூன்றாவது தியானம் என்பது உபயரூப தியானம். இது வந்து நிர்குண பிரம்ம தியானம், அப்புறம் சகுண பிரம்ம தியானம், இதை இரண்டையும் கலந்து தியானிப்பது. அன்னையினுடைய தோற்றத்தையும் அன்னையினுடைய அந்த செயலையும் கருணையும் எண்ணி எண்ணி நம்ம வந்து தியானிப்பது. அபிராமி பட்டர் இப்படி நினைத்து ஒரு பாடல் நம்ம வந்து எழுபத்தஞ்சாவது பா எழுபத்தி மூன்றாவது பாடல்ல சிந்தித்திருக்கின்றோம். தாமம் கடம்பு பஞ்சபாரணம் இல்லையா? அப்படி அன்னையினுடைய ரூபத்தையும் அவருடைய கருணையும் செயலும் எண்ணி எண்ணி தியானம் செய்வது. இப்படி தியானம் என்பது இந்த மூன்று நிலை. இந்த மூன்று நிலைகளிலேயும் யார் ஒருவர் அன்னையை நினைந்து நினைந்து இப்படி உருகி தன்னை மறந்து வழிபாடு செய்கின்றார்களோ அப்ப இந்த உடம்புக்குள்ள உழவு, அதாவது விவசாயம் என்று சொல்லுவோம் இல்லையா? இப்போ ஒரு தோட்டம் நன்றாக வளர வேண்டுமா, அந்த தரிசு நிலத்தை கொத்தி சீர் செய்து அந்த மண்ணை உலர்வாக்கி நீர் விட்டு பாய்ச்சி சூரிய ஒளிப்பட்டு காற்றுப்பட்டு நன்றாக அது விவசாயம் வரும். அதுபோல இந்த உள்ளுக்குள்ளே இந்த உடம்புக்குள்ளேயே அன்னையை நினைந்து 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 அவளுடைய மந்திரத்தை சொல்லும்போது மும்மலம் வெளியேகி அந்த குணங்கள், மூன்று குணங்கள் இருக்கிற தாமச குணம், ராட்சச குணம், சாத்விக குணம். அந்த தாமச குணம் மறைந்துவிடும், அடங்கிவிடும். ராட்சச குணம் அடங்கிவிடும், சாத்விக குணம் மேலோங்கி நிற்கும். அதுதான் அந்த அன்னையினுடைய அந்த அருள் பெற்ற நிலையில் இருப்பது. அவளையே நினைந்து அப்படி வழிபாடு செய்வர்களுக்கு அந்த சாத்விக குணத்திற்கு வந்து அன்னையினுடைய திருவருள் கிடைக்கும். அப்ப அந்த உடம்பு எந்த நிலையில் இருக்கும்? ஆனந்தமா இருக்கும். அதை அடுத்த வரல சொல்றார், களியாகி அந்த ஆனந்தத்திற்கு வந்து நிலையில் நிலையான ஒரு ஆனந்தம்.
அழியாத ஒரு ஆனந்தம். அந்த ஆனந்தத்தை வாய்விட்டு சொல்ல முடியாது. அப்படி ஒரு ஆனந்தம் கிடைக்குமா? அடுத்து சொல்றார் பாருங்க, அந்த காரணங்கள் விம்மி கரை புரண்டு அப்படின்னு சொல்றார். அந்த கரணங்கள் என்பது மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். இது நான்கும் அகக்கருவிகள். நம்ம வந்து சித்தாந்தத்துல படிச்சிருக்கோம், சைவ சித்தாந்தம் இல்லையா? மனம் இப்ப இந்த உலகில் என்று எடுத்துக்கொண்டால் உலகில் பார்க்கிறத மனம் வாங்கி புத்தி வந்து அதை வகைப்படுத்தி அகங்காரம் அது இன்னதென்று முடிவு செய்து சித்தத்துக்குள்ள செலுத்தும் இல்லையா? இப்போ ஒன்று கேட்டு உணர்ந்து சுவாசிப்பது, அதான் சித்தம். நல்ல நிலையிலேயே அறத்தின் வழி நின்று அன்னை யார் யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ அவருடைய சித்தம் தெளிவாகும். சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எமையாண்ட அப்படின்னு மாணிக்கவாசகர் பாடி அளிச்சிருப்பார் இல்லையா? அது அப்படி இல்லாம உலகிலே மயக்க நிலையிலே இருந்தால் உலக மயக்கத்திலேயே இந்த சித்தம் அடங்கி மறுபடியும் ஒரு பிறவிக்கு குழிக்குள்ள போய் தள்ளும். இங்கே அபிராமி பட்டர் என்ன சொல்கின்றார்? அன்னையே நினைந்து தியானம். அந்த தியானம் மூன்று வகை. அந்த உருவத்தோட்டத்தை நினைந்து நினைந்து வழிபாடு செய்யும்போது சித்தம் சிவமயமாக இருக்கும். அப்போ ஆனந்தம் அங்க மேலோங்கி நிற்கும். அந்த சிவ ஒளி பெருகி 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 அந்த கரங்கள் கரை புரண்டு ஓடுமா. அந்த கரங்கள் அடங்கி ஒடுங்கி சிவத்தன்மையில் இருக்குமாம். இப்போ ஒரு ஆற்றுல வெள்ளம், மழை பெஞ்சு வெள்ளம் அதிகம் வந்துச்சுன்னா அந்த அந்த அடைப்பு சுவர் கட்டி விட்டுறதை தாண்டி வெளியில வரும் இல்லையா? அதுபோல அன்னையை நினைந்து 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 உருகி வழிபாடு செய்யும்போது அந்த அந்த ஆனந்த களிப்பெல்லாம் அப்படி கரை புரண்டு வெளியே வரும் ஆனந்தம். அந்த சிவத்தன்மை சிவத்தன்மை அந்த சிவோபாவக அந்த தன்மை வெளியே வருமா. இப்படியெல்லாம் ஒரு நிலையை தன் கொடுப்பவள் யார்? அன்னை. அன்னை நினைந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு உன்னத நிலை கிடைக்கும் என்ற என்ற என்பதை தான் பதிவு செய்கின்றார். அடுத்து சொல்லார் பாருங்க, எங்கனே மறப்பேன், இப்படி ஒரு உன்னத நிலையை தந் தந்த உன்னை நான் மறப்பேனா? ஏன்னா இந்த நம்ம வந்து இந்த உலகத்துல வந்ததே நம்ம வினையை தீர்த்து பிறவி நோயை களைவதற்காக. அப்படி பிறவி நோயை களையும் வந்த நாம உலகம் என்ற மயக்கத்தில் மயங்குவோம் என்றால் சித்தம் அந்த நாம் யார் என்பதை உணர விடாமல் நம்மை அது சாப்பிட்டு விடும். ஆனால் வந்தது எதற்கு? வினை தீர்க்க. இந்த வினை தீர்க்க நமக்கு உதவுவது திருமுறைகள், சாத்திரமும் தோத்திர நூல்கள், அருளாளர்கள் அருள் செய்த நூல்கள். இதை இதை ஓதி உணர்ந்து அன்னையின் மந்திரத்தை ஓத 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 சித்தம் சிவமாகும். அப்ப எல்லையில்லா ஒரு ஆனந்தம். அந்த ஆனந்தம்தான் அழியாத அழிவில்லாத ஆனந்தம். இப்படியெல்லாம் சாதாரண நிலையில் இருந்த என்னை இந்த நிலைக்கு போகணும்னா சித்தர்கள் பல வருடம் பயிற்சி வேணும். யோக நிலை பெற பெற வேண்டும் என்றால் சாதாரண ஒரு விஷயம் கிடையாது.
பயிற்சி வேணும். ஆனால் எந்த ஒரு பயிற்சியும் இல்லாம உன்மேல நான் கொண்ட அன்பினால, அந்த அன்பிற்காக நீ கொடுத்த அன்பு கொண்டு என்னை ஆட்கொண்டாய் இல்லையா, உன்னை நான் எப்படி மறக்க முடியும் அன்னையே அப்படின்னு சொல்றார். இந்த பாடலை நமக்கு சிந்திக்கும் போது நமக்கு மணிவாசகர் அருளி செய்த இன்னொரு பாடல் நமக்கு நினைவுக்கு வரும். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்றவரை கூத்தாட்டு அப்படிங்கிற மாணிக்க திருச்சதகத்துல வரும் இல்லையா. இந்த உலகத்துல எங்கேயுமே நீக்கமர நிறைந்திருப்பவர் எல்லா ஒளியுமாக, சிவன் வேறு சக்தி வேறு அல்ல இல்லையா, எல்லா ஒளியுமாக அந்த ஒளிக்கு, அதான் ஒளிக்கு ஒளியாக என்ற முன்னொரு பாடத்திலே நமக்கு அப்பரும் பாடி அருளித்தர ஒளிக்கு ஒளியாக அருள் பாலிப்பவனும் அன்னைதான். அப்படிப்பட்ட அன்னையின் உருவத்தை நினைந்து நினைந்து நாம வந்து வழிபாடு செய்யும் போது அந்த உருவ தோற்றமே ஒளியாகி அந்த ஒளி பரவி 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 நமக்கு பேரின்பத்தை தரும். பேரின்பம் என்றால் என்ன? அந்த வீடு பேர் என்ற பேரானந்த நிலையை தரவல்லது. அப்ப இந்த பாடலை படித்தால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரும் இல்லையா. மனம் ஒருமைப்பாடு அடையும். மனத்தை அடக்க முடியாது. அந்த மனத்தை ஒரு நிலையில் அடக்கி அன்னையினுடைய திருவருளை பெற வேண்டுமானால் இந்த பாடலை ஒருமித்த மனத்தோடு பாடி வரும்போது அன்னையினுடைய திருவருள் நமக்கு கிடைக்கும். மற்றொரு பாடலில் மீண்டும் அபிராமி அன்னையை சிந்தித்து சிந்திப்போம் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவ சாந்தா சண்முகம். மேன்மைக்குள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சி.